Hello friends, welcome to Thathuva Pechu channel. நம்ம உலகத்துல jaycee chan தெரியாதவங்க யாராவது இருக்க முடியுமா? அவர் படங்களோட உள்ள ஆக்ஷன் காட்சிகளை பார்த்து மெய்சில் இருக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? அவர் படங்களை தாண்டி அவர் கட்டுப்பாடு, தனி மனித ஒழுக்கம் இதெல்லாம் யாராவது அட்மையர் பண்ணாம இருக்க முடியுமா? ஆனா எப்பவும் ஜாக்கி மாதிரி ஒரு மெகா ஸ்டாருக்கு பிறக்கிற குழந்தைகள் அவரோட அப்பாவோட ஷேடோலயே வாழ்ந்து முடிச்சிருவாங்க. அவங்க அப்பாவோட பெரும் புகழை தாண்டி தனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி அமைச்சிக்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. இதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் அபிஷேக் பச்சன். அவர் எவ்வளவோ ட்ரை பண்ணி அவர் அப்பா ஹிந்தி திரையுலக ஜாம்பவான் அமிதாப் பச்சனோட புகழை தாண்டி அவரால் எதுவும் சாதிக்க முடியல, ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. இதுக்கு இன்னொரு நல்ல எக்ஸாம்பிள் சச்சின் டெண்டுல்கர் மகன் அர்ஜுன் டெண்டுல்கர். சச்சின் மாதிரி ஒரு லெஜண்டோட பையன்னா மேல நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா அர்ஜுனும் அவர் அப்பாவோட லெகசியை சுமந்து கிரிக்கெட்ல இன்னும் ஒரு சிறந்த பிளேயரா இன்னும் வரல. அதே மாதிரி jaycee chan மகனான jaycee சானுக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு. அவர் அப்பா மாதிரி ஒரு அகில உலக புகழ் பெற்ற ஒரு மாபெரும் நட்சத்திரத்துக்கு மகனா இருக்கும் போது இவர் தந்தையோட ரெப்புடேஷன் எப்படி சுமக்க போறாரு, இவர் அப்பாவோட லெகசி எப்படி காப்பாத்த போறாரு, அதை தாண்டி இவருக்குன்னு என்ன சாதிக்க போறாருன்னு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆரம்பத்துல இவர் இந்த பேர்டனை சுமக்கிற கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாரு. பட் காலப்போக்கில் அவர் அப்பாவோட இமாலய சாதனைகளை முறியடிக்காட்டாலும் அவருக்குன்னு ஒரு பெயர், ஒரு புகழ், ஒரு அந்தஸ்தை சம்பாதிச்சிட்டாரு. இப்ப சீன சினிமால இவரும் ஒரு பெரிய ஸ்டாரா திகழ்ந்துட்டு வராரு. இன்னைக்கு இவரோட பிறந்த நாள். நாற்பது வயசு முடிஞ்சு நாற்பத்தி ஓராம் வயசு ஆகுது. இந்த தருணத்துல இந்த அட்டகாசமான நட்சத்திரத்தை பத்தி ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பார்ப்போம். ஜெய்சி அவரோட ஆக்டிங் டெபியூவை ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளியான த ஹுவாடு கிரானிக்கல்ஸ் பிளேட் ஆஃப் ரோஸ்ங்கிற சீன ஃபேண்டசி அட்வென்ச்சர் பிலிம்ல செஞ்சிருக்காரு. இந்த படத்துல அவர் அப்பாவும் நடிச்சிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெய்சியை ஜஸ்ட் ஒரு நடிகன் முத்திர குத்திர முடியாது. ஏன்னா அவர் ஒரு மல்டி டேலண்டான இண்டிவிஜுவல். ஆமாங்க, அவர் வெறும் ஆக்டர் மட்டும் இல்ல, அவர் ஒரு சிங்கர், லிரிசிஸ்ட் மற்றும் மியூசிஷியனும் கூட. ஜெய்சி அவரோட ஆக்டிங் கரியர்ல நிறைய சூப்பர் ஹிட்ஸ் கொடுத்திருக்காரு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல வெளிவந்த இன்விசிபிள் டார்கெட், ரெண்டாயிரத்தி பத்துல வெளிவந்த பிரேக்கப் கிளப், த ட்ரம்மர்லாம் பிளாக் பஸ்டர்ஸ் ஆச்சு. ஒரு அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல ஜெய்சி ட்ரக் பொசஷன் கேஸ்ல பீஜிங்ல அரெஸ்ட் செய்யப்பட்டு ஆறு மாதம் சிறை தண்டனை அனுபவிக்கிறாரு. ஜெய்சி பல நாடுகளை தன்னோட சைல்ட்ஹுட்டையும் அடலசன்ஸையும் கழிச்சனால அவருக்கு பல மொழிகள் தெரியும். அவருக்கு மேண்ட்ரின், கேண்டனீஸ், இங்கிலீஷ் மற்றும் கொரியன் மொழிகள் எல்லாம் அத்துப்படி. ஜெய்சி அவரோட ஆக்டிங்காக பல விருதுகளையும் வாங்கியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள், அவர் டெபியூ ஆன இயர்லயே பெஸ்ட் நியூ கமர் அவார்டும், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர் அவார்டும், ரெண்டாயிரத்தி பதினாலு மக்காவ் இன்டர்நேஷனல் மூவி ஃபெஸ்டிவல் வாங்கியிருக்காரு. அவர் ஆக்டிங் கரியர் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜெய்சி அவரை ரெகுலரா சேரிட்டி, அதாவது பிலாந்திராபிக் எஃபர்ட்ஸ்ல மும்முரமா ஈடுபடுத்திக்கிறாரு. அவர் நிறைய காசுக்காக சேரிட்டி கன்சர்ட்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் செஞ்சிருக்காரு. jaycee chan மாதிரி ஒரு மெகா ஸ்டாருக்கு மகனா பிறந்தும் ஜெய்சி நிறைய உள்ள உழைச்சு சாதனைகள் பல சாதனைகளை செஞ்சு அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் ஏற்படுத்தி அவருக்குன்னு ஒரு தனி தனி அடையாளத்தையும் வெற்றிகரமா உருவாக்கி இருக்காரு. இன்னைக்கு நாற்பத்தி ஓராவது பிறந்தநாள் காணும் jaycee சானுக்கு thathuvapechu டீம்ஸ்ல இருந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி உங்க சர்க்கிள்ல share பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. உங்க சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.